திருப்பாவை ஏழாவது பாசுரம். கீசு கீசென்றும் ஆனைச்சாத்தன் கலந்து பேச்சன பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ? நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடந்தியோ? தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருளை பார்க்கலாம். அறிவில்லாதவளே, ஆனை சாத்தான் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற இந்த வலியன் குருவிகள்லாம் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசக்கூடிய ஒலியும் உனக்கு கேட்கலையா? வாசனை மிக்க கூந்தலுடைய ஆயர்குல பெண்கள் எல்லாம் அந்த மத்து கொண்டு தயிர் கடையிறாங்கல்ல, அந்த ஓசையும் அப்பொழுது அவர்களோட கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய அந்த தாலி, அச்சு தாலியும் ஆமை தாலியும் இணைந்து ஒலி எழுப்புறது இன்னுமா கேட்கல? எல்லோருக்கும் தலைமை ஏற்று அழைத்து செல்வதாக சொன்னாயே. ஏ பெண்ணே, நாங்கள் நாராயணன் கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டு கூட இப்படி உறங்குகின்றாயே, இதனுடைய மர்மம்தான் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டு கதவை இப்பொழுதே வந்து திற. மேலும் சொல்றாங்க பாருங்களேன், பெருமாளுக்கு பல திருநாமங்கள் இருக்கிறது. அதுல கேசவா என்ற திருநாமத்தை ஏழு முறை சொல்லிட்டு அன்றாட படிகளுக்கு நாம கிளம்புனா அன்றைய பணிகள் தங்கு தடை இல்லாம முடியும் அப்படின்றது நம்பிக்கை. கேசவ அப்படின்னு சொன்ன என்ற சொல்லுக்கு தடைகளை நீக்குபவன் அப்படின்ற ஒரு பொருள். வாழ்க்கையில ஏற்படும் தடைகளை கடக்கக்கூடிய இந்த பாடலை திவ்ய தேசங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய ஆயர்பாடி, அதாவது டெல்லி ஆக்ரா அந்த ரயில் பாதையில இருக்கக்கூடிய மதுராவில இருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தளத்துல தலத்தை மனசுல கொண்டுதான் ஆண்டாள் இதை பாடியிருக்கின்றாள் என்று கூறுகின்றார்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.